அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் கூட ஒரு சகரில் செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபியும் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to YasinAnoof samayal. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டேங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தோம்னா விட்டு கொடுத்தா தான் கெட்டு போகிற மாதிரி இருக்குது. முக்கியமாக இதை யார்கிட்ட நம்ம விட்டு கொடுத்து போகிறோன்றதுல தான் இருக்குது இதோட மீனிங்கே. வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். ஆனால் சில விஷயங்களில் நம்ம விட்டு கொடுக்குறதுனால நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளையும் திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட விட்டு கொடுக்கணும், யார்கிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம விட்டு கொடுத்து போகணும், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் விட்டே கொடுக்கக்கூடாதுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்குறது எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லி தான் சொல்லிக் கொடுப்பாங்க பெரியவங்க. நம்ம மேலே எந்த தப்புமே இல்லை, நம்மளுக்கு அது வந்து கரெக்டாக இருக்குது, இதனால நம்மளுக்கு நிறைய பலன்கள் வரும், நம்ம ஃபேமிலிக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டு கொடுக்காம இருந்தால் தான் நம்மளுக்கு இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. அப்படின்னா ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்காம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், இதனால் நிறைய சண்டைகள் வரும் அப்படின்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்பவே நல்லது தான். ஆனால் அது வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷன்றது அவங்கவுங்க சுச்சுவேஷனை பொறுத்து தான் இருக்குது. புதுசாக குழந்தைங்க பிறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தூக்கம் இருக்காது அந்த குழந்தைய பிறந்த அம்மாவுக்கு. அப்போ எக்ஸ்ட்ரா பகலில் தூங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தூக்கத்துக்கே நிறைய பேர் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமான இதாக இருக்கும். அதனால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டா நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் எப்படியா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லாருக்குமே பயந்துட்டு நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து சீக்கிரமாக நம்ம தூக்கத்தை வந்து இழந்துட்டு பகல்லையுமே வேலை செய்வாங்க. நைட்டுமே பார்த்திங்கன்னா குழந்தைங்க முழிச்சிருக்கனால தூங்க முடியாது. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து விட்டு கொடுக்கணும்னு தேவையில்லை. நம்ம ஹெல்த்தை வந்து பாதிக்கும். அதனால நிறையா ஃபேஸ் பண்ண வேண்டியது நம்மளாக தான் இருக்கும். அந்த டைமில் நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது, இந்த மாதிரி குழந்தைங்க தூங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். இது உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், வெளியில் போய் ஒரு ஷாப்பிங் பண்ணுறது, ஒரு சின்ன சாப்பாடு நம்மளுக்கு பிடிச்சது சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கும் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் அதிகமாயிரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ரொம்ப கோவம் வர மாதிரி இருக்கும். அதனால ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு எது தேவையோ இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் விட்டு கொடுக்காம உங்களுக்காக பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாமல் விட்டு கொடுக்காம நம்மளுக்காக நம்ம பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம ஃபேமிலிக்காக பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எல்லாத்துக்கும் சரி சரின்னு போகணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ காலகட்டங்களில் எல்லா குழந்தைங்களுக்கும் நோ சொல்லி பழகணும்னு சொல்லிட்டு இப்போ இருக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுமே வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களுக்கு நோ சொல்லி பழகணும்.
நம்ம ஒரு விஷயங்களை விட்டு கொடுக்கும்போது விட்டு கொடுக்குறவங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி நிறைய பலன் கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக விட்டு கொடுக்கலாம். இவங்க எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்துருவாங்க, உங்களை நல்லா வந்து ஏமாற்றலாம் அப்படின்னு நினச்சி சுயநலமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம என்னாலும் வந்து விட்டு கொடுக்கணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய நிம்மதியும் கிடைக்கும். நிறைய உங்களுக்கு தேவையானது எல்லாமே நடக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏமாந்து போகாமல் நீங்களே வந்து ஒரு 4 பேருக்கு அட்வைஸ் சொல்கிற மாதிரி மாறுவீங்க. அவ்வளோதான் இன்றைக்கான சகருக்கு செஞ்ச சாப்பாடை நம்ம பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான சாப்பாடு, ஒரு அரை மணி நேரத்தில் செய்கிற மாதிரியான சாப்பாடு தான். அதை எப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு கொதி கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணுறதுக்கு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து இது கொதிக்கிற டைமில் தேவையான சாமான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பெருசாக காய் கட் பண்ணுற வேலை இருக்காது, வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணுற வேலை தான். இந்த காலிஃப்ளவர் வந்து லைட்டாக 2 கொதி கொதிச்சோடனே ஒரு 2 நிமிஷத்துலேயே தனியாக எடுத்து வச்சிடணும். ரொம்ப வந்து நம்மளுக்கு கொதிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு 65 வராது. இன்றைக்கி நம்ம 65 தான் செய்ய போகிறோம். இதில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு எதுக்கு நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா, அதில் சின்ன சின்ன புழு இருந்துச்சு அப்படின்னா அந்த இதுலேயே வந்து போயிடும். அதனால தான் நம்ம அப்படி செய்கிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இது சூடு ஆறுறதுக்குள்ளே மற்ற எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி பச்சை பயிரில் ஒரு சிம்பிளான ஒரு சாதமும் அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவரில் 65 தான் போட போகிறோம். சகர் டைமில் இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு லஞ்சை பேக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த சாப்பாடு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 65லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சகர் டைமில் சூடாக கூட நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லாவே கட் பண்ணியாச்சு. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே வந்து இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்குது காலிஃப்ளவரும் அதுவுமே நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம 65க்கு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதே மெத்தடில் கடாயில் கூட செய்யலாம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா சாதாரண எண்ணெய் கூட செய்யலாம். இது நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி கடுகு சீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இந்த சாதத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 2 இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கு பின்னாடி 2 மீடியம் சைஸுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா கொலையை வதங்குறதுக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நல்லா கொலையை வதங்கிரும். இது நல்லா வதங்கின பின்னாடி இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு மொத்த உப்பு, அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாதம். இதுக்கு நான் முளைக்கட்டி வச்சுருந்த பச்சை பயிரை அதை தான் இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து சாதாரண பச்சை பயிர் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து வேக வச்சுருந்தேன் சாலட்டுக்காக, அதை சேர்த்துருக்கேன். வேக வைக்காத பயிர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தோடு சேர்த்து வேக வைக்கும் போது நல்லாவே வெந்து வந்துடும். 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பச்சை பயிர் எடுத்துருக்கிறேன். அரிசிக்கு மட்டும் அளவு தண்ணி ஊற்றினா போதும். 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். 2 டம்ளர் அரிசி எடுத்தனால 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி லேசாக சூடணும்னா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி நம்ம நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னா 2 விசில் நம்மளுக்கு குயிக்காக ரெடி ஆயிரும். இந்த கேப்பில் நம்மளுக்கு காலிஃப்ளவரும் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கன், மட்டன், பீஃப் அந்த மாதிரி எல்லா 65க்கும் இதே மெத்தடில் தான் நான் வந்து 65 செய்வேன். ரொம்ப கிறிஸ்பியாக வரும், மசாலாலாம் நல்லா ஒட்டும். இதில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா கடையில் கிடைக்கிறது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு முட்டை, ஒரு ஆஃப் லெமனையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா அடித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் நம்மளுக்கு பைண்டிங் ஆகிற வரை நம்ம வந்து கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து ஊறுறதுக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஊற வைக்கணும். உங்களுக்கு குயிக்காக வந்து வேகணும், ரொம்ப நேரம் டைம் இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு பாருங்கள். ரொம்ப குறைவான நேரத்துலேயே உப்பு காரம் நல்லா வந்து இறங்கியிருக்கும். பச்சை பயிர் சாதம் சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். பச்சை பயிரெலாம் நல்லா வெந்து குழஞ்சிருக்கும். இந்த சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பயிர் வகைகள் சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ 65மே நம்ம பொரித்து எடுத்துடலாம். இதுக்கு எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். உள்ளெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே வெந்திருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் எடுக்கும் போதே, அதனால் நல்லா ஹை ஃப்ளேமில் பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சகர் நேரத்தில் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடாக எடுத்து பொரிக்கிறீங்க அப்படின்னா பொரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து பொரிங்க. அப்போ இன்னும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அவ்வளோதான், சூப்பரான சகர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு டீயும் குடித்தாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.